தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உக்கல் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு பூஞ்சை இடங்க. செம்மண் தான். இங்கே பாருங்கள், மண் செம்மண் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸ் இருக்குது. 2 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. புஞ்சை இடங்க இது. இதாங்க சைட்டு. நம்ம சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் இதுதான். இது 2 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. ஒரு புஞ்சை இடங்க. ஒரு சென்டி நிலை வந்து 30,000 ரூபாய் சொல்கிறார் ஓனரு. தனி கிணறு, தனி சர்வீஸு. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 200 அடி வருதுங்க. உக்கல் ஊராட்சி அந்த ஊரை ஒட்டி தான் சைட்டு வருது. வீடுங்கள்லாம் பாருங்கள், அருகாமையிலே இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. 2 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. இந்த ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாரு. இது இறுதியான விலை கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது வந்து ஒரு அருமையான சைட்டு. இது ஊரை ஒட்டி தான் இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. அந்த கிணறு சர்வீஸ் எல்லாமே உள்ளே போயிட்டு காட்டுறேன். ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை இடம் இது. தார் ரோடு சைட்டுங்க. ரோடு வந்து தார் ரோடு சைட்டு. ஊருக்கு அருகாமையில் இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நம்ம விற்று கொடுப்போம். நம்ம போயிட்டு சைட்டை போயிட்டு உங்களுக்கு அந்த கிணறு சர்வீஸ் காட்டுறேன். இங்கே நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 70 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. நம்ம வந்தவாசி டு காஞ்சிபுரம் கூழமந்தல் மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக 5 கிலோமீட்டர் வருது. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. அந்த கிணறை போயிட்டு உள்ளே காட்டுறேங்க பவுண்ட்ரியை. இதாங்க அந்த கிணறு, வளமான கிணறு. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே 24 ஹவர்ஸ் வந்து இந்த கிணறு இறைக்குன்னு சொல்கிறாங்க. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. இது இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. புஞ்சை இடங்க. உக்கல் ஊராட்சியில் இருக்குது. அருமையான சைட்டு. நம்ம செங்கல்பட்டு ஒரு 30 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. பாருங்கள், சூப்பர் கிணறுங்க, வத்தாத கிணறு. 3 போகம் நெல் பயிர் வைக்கலாம். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 200 அடி வருது. அருமையான சைட்டுங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. நேர்முக வியாபாரம் தான். நீங்கள் இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இடம் வந்து பாருங்கள். அருமையான சைட்டு, உக்கல் ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.